கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த காலையில மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள், நம்ப முடியாததை செய்து முடிப்பேன். நீங்க எவ்வளவு நல்ல கர்த்தர். ஆபகூக் 1:5 பாருங்க, நீங்கள் புறஜாதிகளை நோக்கி ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள், விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன். எப்படி? விவரிக்க முடியாத காரியம், ஆச்சரியப்பட்டு பிரமிக்கக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் இன்று உங்கள் வாழ்க்கையில் செய்வார். எப்படி செய்வார்னு மட்டும் கேட்காதுங்க. அந்த சிறு பெண் மரித்து போனாள். ஜனங்களெல்லாம் அழுகுறாங்க. அது நம்ப முடியாது. அவங்களுக்கு ஸ்டடி பண்ணது பிள்ளை மரித்து போச்சு. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவன் நித்திரையா இருக்கிறாள். டாக்டர் செக் பண்ணிட்டு மரித்து போச்சு. மனிதர்கள் கன்சம்ஷன், மனுஷனுடைய அறிவுல அது மரித்து போச்சு. ஆனா தேவனுக்கு தெரியும் நித்திரையா இருக்கிறது. தலித்தாகும் எழுந்திரு என்று ஆச்சரியப்பட்டாங்க பாருங்க, பிரமித்தாங்க பாருங்க. அந்த 18 வருஷம் கூனிய நிமிரச் செய்த கர்த்தர். நானும் சொல்றேன், இன்னைக்கு அநேகர் கிட்னி ப்ராப்ளத்துல இருக்கிறீங்க, நீங்க ஆச்சரியப்பட கர்த்தர் சுகப்படுத்தி இருக்கிறார். அநேகர் கேன்சர்ல இருப்பீங்க, நான் சொல்றேன் ஆச்சரியப்படும்படி கிருபை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். இருதய பலவீனத்துல இருப்பீங்க, உங்களுக்கு ஆச்சரியப்படும்படி சாட்சியாய் பகிரும்படி சுகத்தை கொடுக்கிற கர்த்தர். நான் சொல்றேன், இன்று சுகம் அடைகிற நாள். அதே போல நீங்க நினையாத ஒரு நல்ல சம்பளத்தோடு உங்க பிள்ளைகள் அமருவாங்க. அதான் இது கனவா நெனவா அதிசயமா இருக்கு அப்படி சொல்லும்படி இருக்கும். அது ஒண்ணுமே நம்ப முடியலையே அப்படி இருக்கும். ஏன்னா ஆண்டவர் சர்வ வல்லவர் உங்க இல்லத்துல இருப்பார். அவருடைய ரகசிய குறியீடு உங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இன்னைக்கு நிச்சயமா விசுவாசிங்க, உங்க பிள்ளைகள் இதுவரையிலும் வேலையில் இருந்த தடுமாற்றங்கள் மாற்றப்பட்டு நிரந்தரமாக்கப்படுகிறாங்க. இல்லைன்னா உயர்ந்த ஒரு புதிய பதவியில இப்ப கொண்டு கர்த்தர் அமர்த்துகிறார். உங்க டிராவல் இன்பமா இருக்கும். உங்க மகன் மருமகளுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் செட்ரைட் ஆயிரும். கர்த்தர் ஆச்சரியப்படும்படி இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாது, அப்படி கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்களால தகப்பனே, ஆச்சரியப்பட்டு பிரமித்து விவரிக்க முடியாதபடி சொல்ல முடியாது அப்படி ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் ஆண்டவரே இன்னைக்கு இதை கேட்கிறவங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறீங்கப்பா. எல்லா பிரச்சனைகளும் முற்றுப்புள்ளி வைத்து ஆசீர்வதித்த நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.